பாரதிய ஜனதா கூட்டணியானது 150 இடங்களுக்கு மேல் அவர்களால் வர முடியாது என்பதுதான் உண்மை. கூட்டணியானது இந்தியா கூட்டணியானது நிச்சயமாக வெற்றி பெறும். இதில் வந்து பார்த்துனே இருங்க. அயோத்தி ராமர், பாலராமர் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கின்றார்.
கொண்டாட தயாராகும், தொண்டர்கள் தயாராகும் சொல்லிட்டு உறுதியா இருக்கிறாரு. நமச்சிவாயம் சொல்லியிருக்காரு, உறுதியா இருக்கிறாரு. உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு? உங்களோட வெற்றி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெற்றி பெறுமா?
நாங்கள் மத்தியிலே ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு இன்றைய தினம் வந்துவிட்டோம். இன்னும் சொல்லப்போனால் அயோத்தியிலே ராமர் கோயில் கட்டப்பட்ட இடத்திலேயே எங்களுடைய கூட்டணி வேட்பாளர் நிச்சயமாக வெற்றி பெறுவார்.
சரி, 100 இடங்களுக்கு மேல நீங்க இடங்களுக்கு நீங்க வர்றது சிரமம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நாங்கள் தான் அவங்க 150க்கு மேலே வரமாட்டாங்கன்னு சொல்கிறோமே. பாரதிய ஜனதா கூட்டணியானது 150 இடங்களுக்கு மேல் அவர்களால் வர முடியாது என்பதுதான் உண்மை. இப்போ அவங்களே சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க? 400, அப்புறம் 370, 320, இப்போ 270 மெஜாரிட்டி வந்துடுவோம். இப்போ 400லேருந்து 270க்கு வந்தாச்சு. இன்னும் 270லேருந்து 200க்கு கீழே இன்னும் ஒரு 4 நாளில் சொல்லுவாங்க. 1ஆம் தேதிக்கு மேலே சொல்லுவாங்க. நீங்கள் 1ஆம் தேதி கூட பார்த்தீங்கன்னா எக்ஸிட் போலில் அவங்க தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஆட்சி அவங்ககிட்ட தான் இருக்குது, அவங்ககிட்ட தான் சொல்லுவாங்க. விடைகள் பாருங்கள், நன்றாக தெரியும். கூட்டணியானது இந்தியா கூட்டணியானது நிச்சயமாக வெற்றி பெறும். இதில் வந்து பார்த்துனே இருங்க. இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கின்றார். அயோத்தி ராமர், பாலராமர் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கின்றார்.